2G ஸ்பெக்ட்ரம் ஊழல் மேல்முறையீட்டு வழக்கு தினசரி விசாரணைக்கு. இந்திய அரசியலில் மிகப்பெரிய சர்ச்சை மற்றும் விவாதத்திற்குள்ளான 2G ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீடு ஊழல் தொடர்பாக மத்திய குற்றப்புலனாய்வு துறை CBI தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றம் 2025 மார்ச் 18 முதல் தினசரி விசாரிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் மீது ஜூன் 2025 மாதத்தில் இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கின் முடிவுகள் இந்திய அரசியலிலும் நீதிமுறையிலும் தொலைத்தொடர்பு துறையிலும் முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். 2G ஸ்பெக்ட்ரம் ஊழல் வரலாறு மற்றும் முக்கிய நிகழ்வுகள். 2G அலைக்கற்றை ஒதுக்கீடு சர்ச்சையின் தொடக்கம். தொலைத்தொடர்பு துறையில் அலைக்கற்றை ஸ்பெக்ட்ரம் என்பது மொபைல் மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகளுக்கான முக்கியமான இயற்கை வளம் ஆகும். இதை ஒதுக்குவது மத்திய அரசின் தொலைத்தொடர்பு துறையின் பொறுப்பாக உள்ளது. 2004 முதல் 2014 வரை காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் 2G second generation mobile அலைக்கற்றை பல தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் இதற்கான ஒதுக்கீடு முறையாக மல்டி ஸ்டேஜ் ஏல முறையில் ஆக்ஷன் புரோசெஸ் நடத்தப்படவில்லை என்பதே முக்கியமான குற்றச்சாட்டு. 2G அலைக்கற்றை முதலில் வரும் முதலாக ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்ற முறையில் வழங்கப்பட்டது. இது நேர்மையாக வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்தன. பல தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் அலைக்கற்றை வழங்கப்பட்டது. இதன் மூலம் அரசுக்கு 1.76 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்பட்டது. மத்திய கணக்கு மற்றும் தணிக்கை துறை 2010ஆம் ஆண்டு இதை பற்றிய சார்வீசு அறிக்கையை வெளியிட்டு இது மாபெரும் ஊழல் என சுட்டிக்காட்டியது. முக்கிய குற்றச்சாட்டுகள் மற்றும் கைதுகள். இந்த ஊழலில் முக்கிய அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் சம்பந்தப்பட்டுள்ளனர் என்று குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சர் ஆ. ராசா 2G அலைக்கற்றை ஒதுக்கீட்டில் முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு. 2011ஆம் ஆண்டு CBI அவரை கைது செய்தது. திகார் சிறையில் 15 மாதங்கள் கழித்தார். கனிமொழி திமுக MP மற்றும் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மகள். கலைஞர் டிவி சேனலுக்கு 200 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. 2011ஆம் ஆண்டு CBI அவரையும் கைது செய்தது. 6 மாதங்கள் சிறையில் கழித்தார். Unitech Wireless, Reliance Communications, Swan Telecom, Loop Telecom உள்ளிட்ட நிறுவனங்கள் குற்றச்சாட்டில் மாட்டின. பல முக்கிய தொழிலதிபர்கள் மற்றும் நிறுவன அதிகாரிகள் CBI விசாரணைக்குட்பட்டனர். 2017ஆம் ஆண்டு சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பு. இந்த வழக்கில் டெல்லி சிறப்பு நீதிமன்றம் 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி தீர்ப்பு வழங்கியது. ஆ. ராசா, கனிமொழி உள்ளிட்ட அனைவரும் குற்றமற்றவர்கள் என விடுவிக்கப்பட்டனர். CBI வழக்குகளை நிராகரித்து அனைத்து பிரதிவாதிகளையும் விடுவித்தது. சம்பந்தப்பட்ட தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கும் குற்றச்சாட்டு விதிக்க முடியாது என நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த தீர்ப்பு அரசியல் மற்றும் சட்டவியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. CBI மேல்முறையீடு மற்றும் 2025 விசாரணை. 2018ஆம் ஆண்டில் CBI இந்த தீர்ப்பை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது.
2024ஆம் ஆண்டு மே மாதத்தில் உயர்நீதிமன்றம் மேல்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது. 2025ஆம் ஆண்டு மார்ச் 18 முதல் தினசரி விசாரணை நடைபெற உள்ளது. ஜூன் 2025ஆம் மாதத்தில் இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2G ஊழல் விவகாரம் 2014 மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய அம்சமாக இருந்தது. மோடி தலைமையிலான பாஜக அரசு ஊழல் எதிர்ப்பு பிரச்சாரத்தை பயன்படுத்தியது. இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு இந்திய அரசியல் கட்சிகளின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடும். 2017ஆம் ஆண்டு தீர்ப்பு சர்ச்சைக்குரியது என சில சட்ட நிபுணர்கள் கருத்து தெரிவித்தனர். சிபிஐ மேல்முறையீடு விசாரணையின் முடிவு நீதித்துறையின் நம்பகத்தன்மையை நிரூபிக்கக்கூடும். 2G அலைக்கற்றை ஒதுக்கீடு முறைகேடு என்ற புகாரால் இந்தியாவில் மல்டி ஸ்டேஜ் ஏலம் ஆக்ஷன் சிஸ்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த வழக்கின் இறுதி முடிவால் இந்திய தொலைத்தொடர்பு துறையின் கட்டுப்பாடுகள் மற்றும் முறைகள் மீண்டும் பரிசீலிக்கப்படலாம். 2G spectrum ஊழல் தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கு மார்ச் 18 2025 முதல் தினசரி விசாரணைக்கு வர உள்ளது. இந்த வழக்கின் முடிவு அரசியல், சட்டம், தொலைத்தொடர்பு துறை மற்றும் இந்திய ஜனநாயக அமைப்பில் முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்தும். இதை அரசியல் தரப்பில் எதிர்க்கட்சிகள், ஊடகங்கள், பொதுமக்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் கவனிக்கின்றன. ஜூன் 2025 வழங்கப்படவுள்ள இறுதி தீர்ப்பு இந்திய அரசியலின் ஒரு முக்கிய திருப்புமுனையாக இருக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.